இந்த மாட்டை பிடிச்சா மிக்சி இருக்குப்பா, சைக்கிள் இருக்குப்பா.
Super super.
பிடிப்பா, Super.
ஏய் சூப்பர்
ஆகா ஆகா, ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மாடு சுத்தி இருக்கியா.
சூப்பர்.
இடத்தை பார்த்துட்டு போயிருச்சு. காலை வெற்றி பெற்றது. மாடு நல்ல மாடு வளர்ப்பா. அதை எல்லாம் ஒதுங்கி நிக்கிறீங்களோ? ஏன் மாடு வந்து பிடிங்க தம்பி, பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா. ஆகா ஆகா, நல்ல மாடத்தானமா சொல்லிட்டோமா. ஜி ஜி எம் காமேஷ் மாடு, மதுரை மாவட்டம் ஜி எம் காமேஷ் மாடு. யாரா ஒரு ஆள் போய் தொடு பார்ப்போம். தொட்டு பாரு பாப்போம். தொட்டே பார்க்கல தம்பி. காலை காலை வெற்றி பெற்றது.
சீக்கிரமா
காலை
கோட்டை தாண்டி போங்க.
பிடிப்பா பிடிப்பா. ஆக அழகான மடியா, சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
நல்லா விளையாடணும்.
மாடு வெட்டி
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
புடி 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 புடி.
ஆக அழகியா, சூப்பர். தூக்கி எறியா.
Super
ஏ பிடிச்சுக்கா, பிடிச்சுக்கா. தூக்கி எறியுது ஒரு ஆளு.
super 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 super.
ஆக ஆக அழகியா தூக்கு.
ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுது. ஒரு ஆள் பிடிக்கிறியா பாரு. ஆக சுட்டுதியா, தூக்குதியா, எறியுதியா, அழகான கலக்குதியா, சூப்பரியா.
சூப்பர். ஏய் ஒரே ஆள் புடி.
ஏய் நாலு பிடிக்கல. ஏய் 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 இல்ல இல்ல.
ஏய்
காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
அவுத்துடு, அவுத்துடு. ஏய்
முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா? முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
ஏய் காலை பிடிச்சு போங்கப்பா.
ஏய் ஏய் காலை பிடிச்சுப்பா, காலை பிடிச்சுப்பா.
காலை. அடுத்து அடுத்து வருகின்ற காலை வலசை கார்த்திகராயர்
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கணவாய்ப்பட்டி மாடுப்பா.
மாடு பிடி.
வத்தலகுண்டு நடராஜன் கணவாய்ப்பட்டி மாடு.
கழட்டி விடு, மாடை கழட்டி விடு, மாடை
மாடுகள் நிறைய இருக்கு, பிடிங்க. புதூர் மாடுப்பா, புதூர் ஆறுமுக மாடு. புடி புடி புடி.
ஒருத்தர் பிடிங்க.
சூப்பரியா. விட்டுறாத விட்டுறாத, விட்டுட்டியே விட்டுட்டு.
அருமை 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 அருமை.
ஆகா அழகான மாடியா, சூப்பரியா.
ஆ
காலை வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் கார்த்திக் ராயர் மாடு, காண்டா மிருக மாடு. இத பிடிச்சா ஜி ஃபைவ்
ஒரு தங்க காசு, ஜிபே வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள் பா.
காளையின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க சாமிகளா.
ஒரு சைக்கிள், ஏஆர்
சைக்கிள்
யாரும் இங்க நிக்காதீங்க.
ஒரு தங்க காசு.
காளையின் உரிமையாளர்கள் எல்லைக்கோட்டுக்கு போகவும்.
நிறுவனத்தார் வழங்குவாங்க. அது
வந்துருச்சு. ஆ, அழகான பிடியா, அழகான பிடி தம்பி, சூப்பரியா, அழகான பிடி. கண்ணை மூடிட்டு பிடிச்சிருக்காயா. ரெண்டு விட்டான் விட்டான். சூப்பர் மாடு.
ஏ மாட்டின் உரிமையாளர்கள் எல்லைக்கோட்டுக்கு போங்க.
மாட்டின் உரிமையாளர் முன்னாடி போகாத, மாட்டின் உரிமையாளர் முன்னாடி போகாத,
உரிமையாளர் தள்ளி நில்லுங்க.
ஏ மாட்டுக்காரு முன்னாடி போகாத, மாட்டுக்காரு போகக்கூடாது, மாட்டுக்காரு போக.
பறிச்சுட்டு போகாத, மாட்டின் உரிமையாளர் முன்னாடி போகாத. சொன்னா கேளு, சொன்னா கேளுப்பா, சொன்னா கேளுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லைக்கோட்டுக்கு போகவும்.
இந்த மாட்டு
இப்ப காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
நீங்களே காலை பிடிக்கவே மாட்டீங்க.
மாட்டுக்கார போகக்கூடாது.
பிரியா,
அடுத்தது மதுரை மாவட்டம் சோழவந்தான் முருகேசன் கொண்டாடு. பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. அடுத்தது சிக்கந்தர் சாவடி, சிக்கந்தர் சாவடி வீரபாண்டி மாடு.
ஜிபே.
சிக்கந்தர் சாவடி வீரபாண்டி மாடு. சண்முக மாடு. பிடிப்பா ஒரு ஆளு. பூவா வச்சிருக்கீங்களப்பா, ஏப்பா அப்படி எப்படி மாடு பிடிக்கிறது?
இந்த சுற்றோட இந்த சுற்று இறுதி இறுதி சுற்று.
அதுவே சுழுத்துது, அதுவே ஊத்துறது, பரவாயில்ல. அதுவே ரூல்ஸ ஃபாலோ பண்ணுது.
இந்த சுற்றோட முடிவே வருது.
சைக்கிள் பிடிச்சா சைக்கிள், மாடு கூட ரூல்ஸ ஃபாலோ பண்ணுதியா? பூவெல்லாம் ஊத்துறது.
அடுத்த அடுத்த ரெடியா இருங்க. அடுத்த ஆளு.
முனிச்சாலை சர்க்கரை பாண்டி மாடு பிடிச்சா
அவுத்துடு அவுத்துடு அவுத்துடு.
பாப்பிஸ் மெத்த. பிடிப்பா ஒரு ஆளு. மாடு வெளியில அனுப்புங்க, அப்பதான் பிடிப்பாங்க. பிடிப்பா ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி பாப்போம்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லை கோட்டு போங்க.
பிடிக்க.
ஆகா ஆகா சூப்பரியா, அருமையா.
சூப்பர்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லை
ஆகா மாடு சூப்பர். மாடு குத்துதியா, குடைதியா, குத்துதியா, குடைதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா.
மாடு தங்க காசு. ஒரு ஒரு மெத்த பார்த்து மெதுவா மெதுவா.
அழகு எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போதியா, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போகுது.
மாட்டுக்கு ஒரு மெத்த. தம்பி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு.
நக்கலப்பட்டி சின்ன கலப்பா. கோயமுத்தூர் கோயமுத்தூர் பாட்டி, கோயமுத்தூர் நக்கலப்பட்டி பாட்டி கொண்டு வந்திருக்கு ஒரு மாடு.
இந்த பாட்டிக்கு மான் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் சார்பாக ஒரு தங்க நாணயப்பா.
இப்படி ஒரு ஆளு. காலை காலை நல்லா விளையாடுது, காலை வெற்றி பெற்றது.
பாட்டி வர சொல்லு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் சார்பாக ஒரு தங்க நாணயம் வர சொல்லு.
பாட்டி, பாட்டிக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் பாட்டியை வர சொல்லுப்பா.
பாட்டி அவங்க கூட்டு போங்க.
பாட்டியம்மா ஓரத்துல வாங்க.
ஒரு தங்க நாணயம் பாட்டிக்கு
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஆதி மூல மாடு.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக தங்க நாணயம்.
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஆதி பிடிப்பா.
பாட்டியம்மா கொஞ்சம் சீக்கிரம் தள்ளி வாங்க.
பாப்பி சுமிதா பிடிச்சா.
அடுத்த மாடு அடுத்த மாடு
ஆ வீர் வீரன் வெற்றி பெற்றார்.
ஏங்க கொஞ்சம் கூப்பிட்டு போங்க பாட்டிமாவை.
அடுத்த மாடு
ஒரு ரெண்டு நிமிஷங்க, ரெண்டு நிமிஷம்.
வலசை கார்த்திக் கார்த்திக் ராயரின் வெள்ளையன் வீட்டு மாடு. சைக்கிள் பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள்.
சந்தன சந்தன
யாரும் வராதீங்க, மேலே இருங்க.
ஏ கயிறு நல்லா கட் பண்ணி விடுங்க.
சந்தன
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
முன்னூத்தி முப்பத்தி நாலு.
அடுத்தது
இருங்க.
மாட்டுக்கு ஜி ஃபைவ் சார்பாக
பிடிக்கப்பா, பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு ஆள் பிடிச்சா பிரைஸ் இல்ல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
அந்த பின்னால கொஞ்சம் இறங்குப்பா, கொஞ்சம் யாரும் பின்னால இருக்கவங்க கொஞ்சம் இறங்குப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாட்டு ஓனரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஏப்பா வீரன். அடுத்த அடுத்த மாட்டுக்கு லிஸ்ட் கொடுங்க.
ஸ்டேஜ் இன்சார்ஜ் டிஎஸ்பி கொஞ்சம் மேல வாங்க சார்.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான். விடுப்பா, விடுப்பா, விடுப்பா தம்பி, விட்டுரு.
மாடு பிடி விட்டதுப்பா, விடுப்பா
சார், போலீஸ் ஒரு ஆள் இறங்குவாங்க, யாரும் இறங்க மாட்டாங்க. கொஞ்சம் போலீஸை கொஞ்சம் வர சொல்லுங்க சார்.
மாடு பிடிபட்டது.
போலீஸ் காவல்துறை கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஏப்பா வருகின்ற காலை
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு
ஏத்தாதீங்க.
மாடுபிடி வீரர்
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். எப்பா முதல்ல காலை நீங்க உரிமையாளர் எல்லை கொண்டு போங்க. இங்க இருந்து பிடிக்கவே செய்றீங்க நீங்க.
ஸ்டேஜுக்கு மேல யாரும் ஏத்தாதீங்க.
அடுத்து வருகின்ற காலை வலசை கார்த்திக் ராயர் மாடுப்பா.
எல்லாத்தையும் வந்து கீழே இறக்கி விடுங்க.
காண்டாமிருகம் மாடு. அடுத்து வர்ற காலை வலசை கார்த்திக் ராயர் மாடு.
ஜி ஃபைவ் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
ஜி ஃபைவ் சார்பாக ஒரு தங்க காசு இருக்குப்பா. அடுத்து வர்றதுக்கு, அடுத்து வர்ற காலைக்கு, அடுத்து வர்ற காலைக்கு.
ஏய் மாடை பிடிங்க. ஏய்
அடுத்த மாடு அனுப்புங்க சார்.
கொஞ்சம் இந்த பார்வையாளர் கொஞ்சம் கீழே இறங்கி ஹெல்ப் பண்ணுங்க, கோஆபரேட் பண்ணு, கோஆபரேட் பண்ணுங்க.
மாட்டை பிடிங்கப்பா.
ஏப்பா மாட்டுக்காரங்க மாட்டை பிடிச்சு கூட்டு போனா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க, கூட்டு போங்கப்பா.
அடுத்தடுத்து மாடு கழட்டணுப்பா.
பாத்துக்கிட்டே நின்னீங்கன்னா எவ்வளவு அடுத்த மாடெல்லாம் வரணும்ல.
ஏகப்பட்ட மாடு நிக்குதுப்பா.
கூட்டு போப்பா, கூட்டு போ, கோச்சுக்கிறாம கூட்டு போவாங்கப்பா, கூட்டு போங்க.
ஏகப்பட்ட மாடு.
அடுத்த மாடு வலசை கார்த்திக் ராயர் மாடு, காண்டாமிருக
அஞ்சு வீசாதீங்க.
பா மாடை பிடிச்சி போங்க.
மாடுப்பா.
மாடை பிடிங்க, மாடை பிடி.
இந்த மாட்டை பிடித்தா ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள் பிடி வாப்பா, வேகமா வேகமா வாங்க.
மெடிக்கல் டீமுக்கு போங்க.
ஒரு கிராம் தங்க காசு சைக்கிளா?
பிடிச்சா பாத்து காலை வெற்றி பெற்றது.
ஹலோ பா, இந்த ஜீப் ஜீப் போய் மாட்டுக்காரங்க போய் பரிசை வாங்கிக்கோங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. ஆகா சூப்பரியா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அவனியாபுரம், அவனியாபுரம் போஸ் முத்தையா மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மாடுப்பா. இதற்கு பாப்பி சொல்லுங்க ஒரு பெத்தை. எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் ஏய், அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத. வீரன் வீரன் வெற்றி. விட்டுறாத விட்டுறாத, அழகு. வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
சூப்பர்.
எப்பா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு திருச்சி மாவட்டம் மாடுப்பா.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
சைக்கிள் வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
முப்பத்தி ரெண்டு
அச்சம்பத்து மதன் காளி.
சைக்கிள்.
அப்பா மதுரை மாவட்டம் அச்சம்பத்து மதன் காளி மா காலப்பா. எப்பா இந்த மாட்டிற்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா. மதன் காளி மாடு ஒரு ஆள் பிடி. காலை காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிட்டு போங்க.
அடுத்ததாக சின்னப்பட்டி முத்தாலம்மன் கோயில் மாடு.
மாட்டுக்காரங்க வந்து பரிசு வாங்கிட்டு போங்க.
இப்ப மாடு அங்க போய் நிப்பாட்டாதீங்க, கூட்டு போங்க. ஒரு ஆள் பாப்பிஸ் மெத்த பிடிச்சா மெத்த
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
மாட்டுக்காரங்க அந்த ஜீப்
காலை வெற்றி பெற்றது. பிடிச்சா தங்கம். ஒரு ஆள் பிடி, விட்டுறாத விட்டுறாத, அழகு. ஆகா சூப்பரா, வீரன் வீரன் வெற்றி பெற்றான். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். வலசை கார்த்திக் நாயகரின் வெள்ளையன் வீட்டு
வரலாம் வரலாம்.
மாட்டுக்காரங்க இப்படி பண்ணாங்க.
மாடு.
அடுத்த மாடு வரலாங்க.
எங்க பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடி, இந்த மாட்டை பிடி பாப்போம்.
மாட்டுக்காரரு மாட்டுக்காரு மாடு
மாடு நல்ல மாடு, எங்க பிடி? மாடு நல்ல மாடு பிடி, எங்க பிடி பாப்போம்.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு,
பிடி. பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்தப்பா, பிடிச்சா மெத்த.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க.
ஒரு ஆள் பிடிப்பா. கயற என்ன பிடிடா, சூப்பரா சூப்பரா, அழகான பிடிடா, விட்டுறாத விட்டுறாத.
அருமை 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 அருமை.
ஆகா ஆகா, அழகான பிடிடா. என்ன ஒரு ஆளு? என்னடா வீரன் வீரன் வெற்றி பெற்றான்டா. முன்னூத்தி முப்பத்தாறு வீரன் வெற்றி பெற்றான்.
கயிறு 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 கயிறு.
விட்டுரு.
ஏ விட்றா, வீர வெற்றி பெற்ற விட்றா.
கயிறு போட்டு அழுக்காதீங்க, கயிறோட விடுறீங்க, சிக்கிட்டு
எப்பா மாடு,
கயிறு
இருக்காங்க.
எப்பா தம்பி தம்பி வீரன் வெற்றி பெற்றான்னு சொல்லிட்டேன் தம்பி.
கயிறு எடுத்து
முன்னூத்தி முப்பத்தாறு போப்பா போப்பா போப்பா, தள்ளி போயிருப்பா.
கயிறோட அனுப்புறீங்க, கால்ல சிக்குது.
சுத்து. அடுத்த மாடு சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு
இப்ப பரிசு
பாப்பி நாயக்கம்பட்டி பெத்தனசாமி மாடுப்பா.
ஜி பரிசு ஒரு தங்க நாணயம் இருக்கு.
பாப்பி நாயக்கம்பட்டி பாப்பி நாயக்கம்பட்டி
இந்த மாடு பிடிச்சி வீரனுங்கப்பா.
அப்பா உரிமையாளர் வேற விலைக்கு மாடு போட்டோம்.
பெத்தனசாமி மாடு.
மாடு கால்ல யாரும் கயிறு கட்டி அனுப்புறது?
மாடு முடிஞ்சுப்பா, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
ஏ ஆர்கனைசிங் கமிட்டி, மாட்டு கால்ல யார் கயிறு கட்டினது?
இப்ப மாட்டுக்கார அங்கிட்டு போப்பா,
மாடுபிடி மாடுபிடி.
மாடு கால்ல யார் கயிறு கட்டி அனுப்புறீங்க உள்ள?
அடுத்த மாடு அனுப்புங்க.
மாடுக்காரங்க கைத்தோட விட்டீங்கன்னா அப்புறம் பரிசு கொடுக்க மாட்டேன். நல்லா விளையாடுற மாட்டையும் கைத்தோட விட்டீங்கன்னா எப்படி பரிசு கொடுக்குறது?
கால்ல கட்டி இருக்குங்க, இது புதுசா கட்டி இருக்குது.
மாடுபிடி மாடை கழட்டு, மாடை கழட்டு.
கட்டி இருக்கு, இல்ல கட்டி இருக்கு, கட்டி இருக்கு.
பிடிங்க பாப்பா. யாராவது ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடி. ஆகடா ஆடங்கடா ஆட விட்டுட்டேடா.
ஒரு மாடு பிடிவிடவில்லை.
காலை காலை வெற்றி பெற்றது. ஆதி மாடுன்ற பாப்பி சுரங்கத்தை காலை வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய மாட்டிற்கு ஒரு தங்க நாணயம்.
தெற்கு மாவட்ட துணை மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது. பிடிப்பா. தேனி மாவட்டம் அல்லி நகரம் அஜித் குமார் மாடு. பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. பாப்பி சொல்ல மெத்த ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
சூப்பர் மாடு சூப்பர்.
மாடு சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
காலை வெட்டி
ஒரு சைக்கிள்
ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஒரு சைக்கிள்.
பிடிப்பா, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாருப்பா. ஆகா விட்டுறாரு தம்பி, கடைசி வரைக்கும் போறா தம்பி. எல்கே கோண தர்றா தம்பி. மாடு
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
மாண்புமிகு அமைச்சர்
மாடு ரிட்டர்ன்.
ஜாக்கிரதை.
ஒரு தங்க அந்த அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி தம்பி. அழகடா தம்பி, சூப்பரா. ஆக ஆக அழகடா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான். கையை தூக்கி மாடு.
அடுத்த மாடு
எப்பா அப்பா கயிறை பூரா எடுங்கப்பா. இந்த மாட்டின் உரிமையாளர்
கையை போ.
சுட்டுனியா?
தம்பி எல்லா கயிறையும் பிடிங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
ஒரு பாப்பி அடுத்த மாடு அடுத்த மாடு மாடு
பாப்பி சொல்லுங்க, மெத்தை வாங்கிட்டு போப்பா. காலை சூப்பரா தம்பி, சூப்பரா விட்டுறாத. காலை காலை வெற்றி பிடிச்சா மெத்த
அந்த மாடு பாப்பி மெத்த தேட்டருக்கு போய் வாங்கிக்க. அஜந்தா தேட்டர்.
வெளிச்சனத்தை வழக்கறிஞர் நல்ல மாடு.
தியேட்டர் அஜந்தா தியேட்டர் டோக்கன் மட்டும் தான் அங்க கொடுப்பாங்க. அஜந்தா தியேட்டர்ல போய் பரிசு வாங்கிக்கோங்க.
பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பொங்கல் வாழ்த்துக்கள்.
மறுபடியும் மறுபடியும் ரெண்டு பேரும் பிடிக்கிறீங்க. தம்பி தம்பி
இலுப்பக்குடி உச்சினி மாகாளி அம்மன் கோயில் கால பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்த காலை வெற்றி பெற்றது.
ஏழு
அடுத்த மாடு சூப்பர்
ஒரு ஆள் பிடி.
முன்னூத்தி
சூப்பர்.
சூப்பர்.
அதை விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
பதினேழு.
நல்லா சுத்தி போச்சு. ஒரு ஆள் பிடிப்பா.
அடுத்த மாடு
பாப்பிஸ் மெத்த இருக்குப்பா, பிடிச்சா
அடுத்த மாடு அடுத்த மாடு.
சூப்பர். நீ ஒரு ஒரு வீர வீரன் வெற்றி பெற்றான்.
சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான்.
வெற்றி பெற்றார்.
ஏய் மாட்டுக்காரங்க போங்கப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏக்கா மாடியா பின்னாடி யாருமே பார்க்க மாட்டேங்க சாமிகளா.
மாட்டை மாட்டை அனுப்புங்க.
இருக்க ரன்வேல இருக்க போலீசார் தயவு செஞ்சு இந்த மாட்டின்
பக்கத்துல போக மாட்டீங்க. தனியா கூட்டு போய் வச்சுக்கீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
உரிமையாளர் எல்லாம் முன்னாடி வர வேணாம். அவங்க தான் சார் இந்த மாடுகளை பிடிக்கிறாங்க, இங்க உள்ள திருப்பி விடுறாங்க.
அழகா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத.
மாடுகளை அவங்க தான் சார் திருப்பி விடுறாங்க.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
மாடி பின்னாடி இருக்க பாத்துக்கோ
வீரன் வெற்றி பெற்றான் அந்த மாட்டுக்கு.
மாடு
சாமி. உன் மாட்டை முன்னாடியே விளையாண்டு இருக்கான், நீ அடிச்சு கூட்டு போய்ப்பா.
அடுத்தது பெரிய ஊர் சரி மதுரை வீரன் மாடு.
முன்னூத்தி ஆறு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பிடி பாப்போம். ஏஆர் சைக்கிள் பாது பிடிச்சா. ஏஆர் சீல் சொல்லுங்க ஒரு சைக்கிள். சூப்பர் பிடி தம்பி.
சூப்பர் பா, சூப்பர் சூப்பர்.
அழகு தம்பி. ரெண்டு மாடு பிடி பிடிபட்டது.
மாடு
வீரன் வெற்றி பெற்றார்.
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது.
அச்சமட்டி குருஜோதி பிரதர்ஸ் மாடு காலை வெற்றி பெற்றதுப்பா. பக்கத்துல இருந்தீங்கன்னா அந்த மாட்டை பழகுங்க, கூட்டு போங்கப்பா.
மாடே இழுத்துட்டு போயிடும்.
மாடை வெளியேற்றி விடுங்க.
எங்க மாடே போயிருங்க, தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க.
மதுரை ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர். எப்படி காலை வீர
மாடே போயிரும், தயவு செஞ்சு எதுவும் பண்ண.
மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்குங்க.
ஏய் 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 பின்னாடி போப்பா.
மாடுபிடி வீரர்கள் மாடு ரிட்டர்ன்,
அண்ணா மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் பாத்துக்குங்க.
மாடு ரிட்டர்ன்
காலை வெற்றி காலை காலை வெற்றி பெற்றது.
பாதுகாப்பா இருங்க.
நத்தவட்ட நடுவுற மாடுப்பா. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா.
பாபேஸ்வர் மொத்தம் தங்க நாணயம்.
மருதூர் முனியாண்டி மாடுப்பா.
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. பிடிக்கலையா?
காலை வெற்றி மாவட்டம் அழகர் கோயில் ஆயத்தம்பட்டி மாடு. பாப்பி சொல்லுங்க மெத்தப்பா. இது பிடிச்சா பிடிச்சா ஏய் பிடிப்பா. கட் பண்ணுங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு.
இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு பாப்பி வழங்கும் மெத்தை.
சுமங்கலா.
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, கொம்ப பிடிக்காத. காலை
நீங்க விளையாண்டு இருக்கீங்க, வெளியே வந்துருங்க.
எப்பா முன்னூத்தி
போலீஸ் முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஏற்கனவே விளையாண்டுருக்காரு, டிஸ்குவாலிஃபைட், வெளியே வாங்க.
பிடிப்பா, ஒரு நிமிஷம்,
த்ரீ தேர்ட்டி செவன் அந்த பணியனை அறிமுகப்படுத்து.
ஒரு ஆள் பிடி. ஏய் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
முன்னூத்தி முப்பத்தி ஏழு பைக்கை வாங்கிருங்க சார். டி ஷர்ட் வாங்கிருங்க.
டி-ஷர்ட் பண்ணுங்க, டிஷர்ட்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அவரை புடிங்க. முன்னூத்தி முப்பத்தி ஏழு போடுங்க. மாடு வருதுங்க.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஏய் மாடு வந்து லாக் பண்ணிக்க. ஏய் அவ்வளவுதான், பிடிச்சுக்க, விட்டுறாத. கடைசி போ. சூப்பரா தம்பி, விட்டுறாதா தம்பி, உனக்கு தாண்டா தங்கம், விட்டுறாதா. ஜி ஃபைவ் தங்க காசு போச்சேடா, போச்சு. ஆஹா ஆகா, சூப்பர் மாடியா.
மாடு
காலை வெற்றி
மாடு கொஞ்சம் சீக்கிரமா அவுக்கலாங்க, கயிறோட அனுப்பாதீங்க.
அப்படியே இழுத்து கொண்டு வருங்க, திரும்பி உள்ள கொண்டு வந்துடுறாங்க, அப்படியே போகட்டும்.
இந்த மாடு
சூப்பரியா. காலை காலை வெற்றி நூத்தி ஏழு கொண்டு உதயா மாடு பிடிப்பா.
அடுத்த மாடு
காலை வெற்றி பெற்றது. பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி.
ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
பரிசு இந்த மாட்டுக்கு.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. பாப்பிஸ் இது ராஜாமணி செவல மாடு. பாப்பிஸ் வழங்க ஒரு மெத்த. ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். ஆக ஆக புர்றாரா, விட்டுறாரா தம்பி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
சூப்பரான மாடு, சூப்பரான பிடிக்காரு, விட்டுறாரா, கண்ணை மூடிட்டு விட்டுறாரா. சூப்பரா, அழகுடா அழகுடா, நீ ஒண்ணு சூப்பரு.
சூப்பர். தங்க காசு. ஏய் காலை, ஏய் காலை கட்டாத, ஏய் காலை கட்டினா பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
ஆடா ஆடா ஆஹா ஆஹா, ஏய் ஆகா, நல்லா விளையாடுறப்பா.
மாடு புடி மாடு அல்ல, மாடு புடி மாடு அல்ல.
ஏய் மழை தூக்கி போடாதே, ஏய் பரிசுலாம் போயிடும்.
ஏய் மஞ்சி போடாதீங்கப்பா, மஞ்சி அள்ளி போடாதீங்க.
இங்க பாருப்பா, மாட்டுக்காரங்களே கெடுக்காதீங்க உங்க பரிசை.
மாட்டுக்கார கொடுக்காதீங்க,
நல்லா காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க ஏன் இத்தனை இருக்கீங்க?
அந்த மாடு கொடுக்காதீங்க.
ஒரு ஆளு
மாட்டிற்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர் சார்பாக ஒரு தங்க நாணயம், தங்க காசு.
காலை காலை வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு திருவாரூர் முதல்வர் அவர்கள் வழங்கக்கூடிய மாபெரும் பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறது.
புரிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆகா, காலை வெற்றி பெற்றது. வளைய வெட்டி மாடுப்பா, பிடிப்பாப்பா. சூப்பர், விட்டுறாத, அழகடா. ஆ தூக்கி எறிகிறா. சூப்பர் காளையா, காலை வெற்றி பெற்றது.
இருக்குங்க. மாடு வெளியே வரவே மாட்டேங்குது, ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
பிடிவாப்பா. ஆ விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
மாடு வெட்டி மாட்டுக்கார தங்க காசு.
காலை
மாடு பிடிபடவில்லை.
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது.
காலை வெற்றி காலை வெற்றி பெற்றது.
அள்ளி வழங்கக்கூடிய
குயில்
சக்தி டைல்ஸ் வத்தலக்குண்டு, முந்நூறு கருப்பாய் குமார் மெஸ்
மேல உரப்புனூர் விருமாண்டிகள் மாடு பிடிச்சா பாபிஸ் மெத்த
ஆபீஸ் மெத்த
எர்ணாகுளம், பீஸ்வேல்
மெத்த வாங்கிக்கப்பா. காலை வெற்றி பெற்றது.
எஸ்டி
வாங்க.
மாடு
வழங்கியுள்ள குறிஞ்சி மோட்டார்ஸ் ஹீரோ நிறுவனத்தார் வழங்கக்கூடிய எக்ஸிஸ் பைக்
பிடிச்சா பாபிஸ் வழங்க ஒரு மெத்த. புரியுதா தம்பி? சூப்பர் ஓகே, கொஞ்சம்
திமுக எம்எல்ஏ
இருக்கிறது. பல்வேறு பரிசுகளை
ஆபீஸ் மெத்தையை வாங்கிக்கப்பா. அந்த காலை வெற்றி பெற்றது.
மெத்த மெத்த
கயிறோட
சைக்கிள் காலை பிடிச்சா
தொலைக்காட்சி மருத்துவமனை மற்றும் அக்னி பிஎம்டி தம்பி நிறுவனம்
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி. முடிச்சாலை சர்க்கரை பாண்டி மாடு பிடிச்சா
அவுத்துடு அவுத்துடு மேல அவுத்துடு.
பாப்பிஸ் மெத்த பிடிப்பா. ஒரு ஆளு மாடு வெளியில அனுப்புங்க, அப்பதான் பிடிப்பாங்க. பிடிப்பா, ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி பாப்போம்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லை போட்டு போங்க.
பிடிச்ச சூப்பர்.
ஆகா ஆகா சூப்பரியா, அழகுடா.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லை போட்டு.
ஆகா மாடு சூப்பர். ஆளே குத்துதியா, கொடைதியா, குத்துதியா, கொடைதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா.
மாடு தங்க காசு ஒரு ஒரு மெத்த பார்த்து மெதுவா மெதுவா மாட்டுக்கு ஒரு மெத்த.
அழகு, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போதியா, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போகுது.
மாண்பு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு பாப்பிஸ் மெத்தை.
அழகா நின்று வாடுது. காலை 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 சூப்பர்.
உரிமையாளர்கள் அப்படி எதையும் தூக்கி வீசாதீங்க.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
உரிமையாளர்கள் எதுவும் வீசாதீங்க, பரிசு கிடையாது.
இப்ப எல்கே எல்கே தொற்றுச்சு. காலை வெற்றி பெற்றது.
ஏய் பரிசு
ரெஸ்கியூ டீம், ரெஸ்கியூ டீம்
ஏய் ஏய் இங்க பாருப்பா, போதும் போ
பரிசு கொடுக்காதீங்க.
முன்னூத்தி பதினாறு முன்னூத்தி பதினாறு
தம்பி, போதும், கூட்டு போ, கூட்டு போ. மதுரை மாவட்டம் மூலக்குறிச்சி தனசேகரன் மாடு.
வீரர்கள் மட்டும்
மதுரை மாவட்டம் மூலக்குறிச்சி தனசேகரன் மாடு. இதை மாட்டை எப்படி இருக்கு? பாப்பி சொல்லுங்க மெத்தை அப்படியே கூட்டு போப்பா தம்பியை, கூட்டு போங்க அந்த மாட்டையும்.
உரிமை
அடுத்த மாடு
இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா. போயிடா தம்பி, ஆகடா அழகுடா தம்பி, சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத வேகடா. ஆ வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். துரைப்பாண்டி மாடு பிடித்தா மெத்த, பாப்பி சொல்லுங்க மெத்த.
பூமிநாதன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
மாட்டு உரிமையாளர் கூட
காலை வெற்றி பெற்றே தெரியல. ஏப்பா வாடி வாசலுக்கே கூட்டு வரீங்க, அங்கிட்டு கூட்டு போப்பா.
பா, சீக்கிரம் வந்துருப்பா. மாட்டுக்கார பின்னால
இல்ல இல்ல இப்ப அப்படியே போ. எப்ப அடுத்தது விளாச்சேரி சின்ன மருது மாடுப்பா. பிடிச்சா ஏஆர்எஸ் சீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மதுரை எம்பி
காலை வெற்றி பெற்றது.
நிமிடங்க.
ஒரு தங்க நாணயம்.
ஏழாவது சுற்றின் இறுதி ஏழு நிமிடம், கடைசி ஏழு நிமிடம், ஏழாவது சுற்றின் கடைசி ஏழு நிமிடங்கள்.
பாபா பிடிப்பா, பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம், பிடி பாப்பா. ஒரு ஆளு தம்பி, சின்ன தம்பி. காலை வெற்றி பெற்றது. வேலூர் மாவட்டம் மாடுப்பா.
வரவேற்கிறோம்.
காலை பெரிய காலை பாப்பிக்க தெரு பாலமேடு மாடு. எத்தனை ஊரு? பிடிச்சா பாப்பிஸ் மெத்த.
பாப்பிஸ் மெத்த.
காலை வெற்றி பெற்றது.
உரிமையாளர் வேகமா வாங்கப்பா. அங்கங்க கையில பிடிச்சிட்டு இருக்காங்க.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
சீக்கிரம் வாங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு. வாங்க மாடுகளை வேகமா வர வச்சுக்கோங்க. ஏய் வாப்பா தம்பி.
பிடிப்பா, பிடிச்சா மெத்த. பிடி பாப்பா. ஏய் மாட்டுக்கார அப்புறம் பரிசு என்று தள்ளி போ. மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க. இங்க நின்னீங்கன்னா பரிசு இல்லைங்க.
மாட்டின் உரிமையாளர் பக்கத்துல நின்னா பிரைஸ் இல்லாம போயிடும். தம்பி நீ விடாத தம்பி, புடிச்சுக்க புடிச்சுக்க. ஏய் தொழில் துறை அப்புறம் பரிசு இல்லாம போயிடும்.
உரிமையாளர்கள் உள்ள இருந்தீங்கன்னா பரிசு இல்ல.
தம்பி வீரன், வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
மாட்டுக்காரே, ஏய் மாட்டுக்காரே, இப்ப கூட இருக்கீங்க மாட்டு கூட.
நம்பர் உட்காருப்பா.
அடுத்தது கோவை செல்வ மாடு.
முன்னூத்தி பதினொன்னு மாடு
சூப்பர் சூப்பர் அழகா. வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
ஏ போன போயிட்டா பாஸ் பண்ணுங்க.
மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஏரா ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பா கொஞ்சம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ரெஸ்கியூ டீம் வாங்க.
கொஞ்சம் பிடிங்கப்பா, பிடிச்சா சைக்கிள் கொம்ப பிடிக்காதப்பா. சூப்பர் சூப்பர், பிடி விட்டுறாத. அடடா, காலை வெற்றி பெற்றது. மதுரை சுற்றினுடைய கடைசி மாடு
ஏய் இங்க வரியா தம்பி?
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கயிறு பிடிச்சிருக்க உள்ள கிரவுண்டுக்குள்ள எங்க வரியா?
சேலம் எக்ஸ்பிரஸ் மாடு.
ஏய் ஏய்
மாடு அழகுப்பா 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 சூப்பர் சூப்பர்.
ஆக ஆக சுத்திரியா, தூக்கி எறியுதியா, ஆடு விடலையா, ஆட்டுக்காரங்க விடலையா. சூப்பர் ஓடு ஏப்பா, மாடு பிடிபட்டது.
மாடை மறுபடியும் திருப்பி கூப்பிட்டு வராதீங்க.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
சார் இங்க பாரு, அந்த மாடை உள்ள இழுத்துக்கிட்டே இருக்காங்க.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு தங்க காசு.
அடுத்தது ஆணையூர், ஆணையூர் கரிசல்குளம் மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன்
ரெஸ்கியூ டீம் வராங்க.
ஆணையூர் கரிசல்குளம் மாடு
ஏய் மாடு வரட்டா நீ இல்லையா?
மாடை விடாதீங்க.
காலை வெற்றி பெற்றது.
மாடு எங்க இருக்கு?
கிழக்கு தொகுதி தாதன்குளம், தாதன்குளம் மாடு, தாதன்குளம் மாடு பிடிப்பா.
மாடை விடாதீங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
பிடிச்சாச்சு பாருங்க.
சூப்பர் சூப்பர், அழகுடா. காலை காலை வெற்றி பெற்றது. பா பரிசு என்ன? பாப்பி சலம் ஒரு மெத்த பாரு. காலை வெற்றி பெற்றது.